வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ரகசியம் பரம ரகசியம் மாதிரி ஒபிஎஸ் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இரட்டை சின்னம் எனக்கு தான் கிடைக்கும், அது ரகசியம், அது எப்படி வாங்க போறேன்லாம் சொல்ல மாட்டேன், கண்டிப்பா எனக்கு தான் அப்படின்னு சொல்றாரு. அது இந்த தேர்தலில் நாங்கள் இரட்டை சின்னத்தில் தான் போட்டியிடுவோம்ங்கிறாரு. அதே போல தொகுதியெல்லாம் பெருசா கொடுக்குற மாதிரி இல்லை, 3ன்றாங்க 4ன்னாங்க. ஆனா நீங்க தாமரை சின்னத்துல நின்னா 4 இல்லைன்னா 1 தான் அப்படிங்கிற மாதிரி பாஜக மிரட்டுவதை போல சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை கேட்கும்போது கொஞ்சம் கவலையாகத்தான் இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படி இறங்கி போவார்களா ஓபிஎஸ் டிடிவிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை நம்ம பெருசாக பேசலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஸோ பிஜேபியுடைய ரகசிய திட்டங்களுக்குள் ஒன்று, ஒருவேளை எடப்பாடி தங்களுடைய கூட்டணிக்கு வரவில்லை என்றால் இரட்டை இலையை முடக்குவது. அது ஓபிஎஸ் கொடுப்பாங்க. ஆனா ஓபிஎஸ் பெருசா அதை வச்சு என்ன பண்ண போறாரு? அதாவதுங்க, குரங்கு கையில பூமாலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இரட்டை இலை சின்னத்தை வைத்து விளையாடுகிறதோ BJP அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் எனக்கு தோன்றுகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இரட்டை இலை சின்னத்தை முடக்கிவிட்டால் BJP பெரும்பாலான இடங்கள்ல இரண்டாம் இடம் பெறும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு BJP செயல்படுவதாக தெரிகிறது. அதனாலதான் திண்டுக்கல்ல இருக்கிற ஒரு சூரியமூர்த்தி, அவர் யாருன்னே தெரியாது, அவர் எழுதிய ஒரு கடிதம் தேர்தல் ஆணையத்துக்கு சென்றதை எடப்பாடியிடம் ஒரு விளக்கம் கேட்கிறாங்க. ஏங்க, இவர் கட்சிக்கு சம்மந்தம் இல்லாதவங்க, இவருக்கு ஏங்க நான் பதில் சொல்லணும்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு இவர் பதில் கொடுக்குறாரு எடப்பாடி. அதே போல இன்றைக்கு புகழேந்தி அவர்களோட ஒரு உயர்நீதிமன்ற வழக்கு ஒன்று வருகிறது, அது விசாரணைக்கு வருகிறதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுவுமே வந்து கிட்டத்தட்ட இந்த இரட்டை இலை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாகத்தான் பார்க்குறாங்க. அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இரட்டை இலை கொஞ்சம் கொஞ்சமாக ஓபிஎஸ்க்கு வருகிறதோங்கிற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆனா எடப்பாடி என்ன சொல்றாரு, ஏங்க அவர் பாட்டு ஏதோ லூஸ் தரமா உளறிட்டு இருப்பா, அதை போய் என்கிட்ட போய் கேட்டுருக்கீங்க அப்படின்னு அவர் ஒரு கலாச்சிட்டாரு. அவரு என்ன சொல்றாரு எடப்பாடி, ஏங்க கட்சி என்கிட்ட இருக்கு, சின்னம் என்கிட்ட இருக்கு, அவர் யாருங்க நடுவுல, அவர் யாருங்க, அவருக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம் அப்படின்னு கேட்கிற மாதிரி ஓபிஎஸ் கேட்கிறாரு. சரி, இது இது எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறது எனக்குமே புரியல. இரட்டலை சின்னம் எனக்கு தான் ஒத்த கால நிக்கிறாரு ஓபிஎஸ். இல்லைங்க, தேர்தல் ஆணையம் வந்து எங்களுக்கு தாங்க கொடுப்பாங்க, அதுக்கு ஒரு சின்ன ரகசியம் இருக்குங்க, அந்த ரகசியத்தை நான் இப்போ சொல்ல மாட்டேங்க, ரகசியத்தை வெளில சொல்லிட்டா அப்புறம் நீங்க வாங்கிப்பீங்க, அதனால நான் இப்ப சொல்ல மாட்டேன், பட் கண்டிப்பாக எனக்கு தான் கிடைக்கும் அது அப்படின்னு அடிச்சு சொல்றாரு ஓபிஎஸ் அவர்கள். இதுல என்ன பெரிய ரகசியத்தை வச்சு பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கும் புரியல. உங்க யாருக்காவது புரிஞ்சுதுன்னா கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா என்னவாக இருக்கலாம் என்று. பட் நான் அது ஒரு புகழேந்தி அவர்களை கூட தொடர்பு கொண்ட முயற்சி தான். அவர் கொஞ்சம் பிஸியா இருக்காரு நினைக்கிறேன் தேர்தல் வேலைகள்ல. ஏன்னா அவர் கேட்டால் ஓரளவுக்கு தெரியுமேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து இதற்கு ஒரு பதில் கிடைக்கும் விரைவில் அப்படின்னு. அதாவது அதிமுகவுடைய சின்னம் இரட்டலை சின்னம் முடக்கப்படுமா அல்லது எடப்பாடி அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறதா? இரட்டலையை முடக்கினால் ஓபிஎஸ்க்கு ஒரு தனி சின்னம் கொடுக்கப்படும், இபிஎஸ்க்கு ஒரு தனி சின்னம் கொடுக்கப்படும். அப்படி கொடுக்கப்படுகிற வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு நம்ம அதெல்லாம் யோசிக்கணும். ஆனால் எடப்பாடி வந்து அதெல்லாம் இல்லைங்க, நாங்க எங்க வேலையை பார்த்துட்டு இருக்கோம், எங்களுக்கு தான் சின்னம், யாரோ ஒருத்தர் ரோட்ல போறவங்க எல்லாம் கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுங்க அப்படிங்கிறது ரொம்ப அலட்சியமா பதில் சொல்லிட்டு போறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதுல ஏதாவது உள்ளடி வேலை வந்து பாஜக வைத்திருக்கிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் இது எழுப்புகிறது. எவ்வளவு தூரம் தான் போகும்ன்றது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கணும். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஏதோ ஒரு உள்ளடி வேலை பாஜக பார்க்கிறதோ என்று. ஏன்னா இவரு போட்டியிடுகிற 2-3 தொகுதிக்கு ரெட்டலையை கொடுத்து என்னங்க பிரயோஜனம்? ஆனா அவங்க ஓபிஎஸ் என்ன சொல்றாங்க, நீங்க கட்சியில வந்து இணைஞ்சிருங்கிறாங்க. ஆனால் அவர் தான் விடாப்பிடியா நிக்கிறாரு, எனக்கு ரெட்டலை வேணும் அப்படின்னு நிக்கிறாரு. பட் அதை வைத்து ஏதாவது அரசியல் செய்யுமா பாஜக அப்படிங்கிற மாதிரி தெரியல. நான் ரெட்டலையை வாங்கி ஓபிஎஸ் கொடுப்பதன் மூலமாக பாஜகவுக்கு என்ன யூஸ் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லாத பட்சத்துல அவங்க அதை பத்தி யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா இருக்கிற தேர்தல் ஆணையர்கள் 3 பேருமே பாஜக ஆதரவாளர்கள். இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, ஏன்னா அப்பாயின்மெண்ட்டும் போட்டாங்க. இன்னைக்கு வேற அந்த ஸ்டேட் பேங்க் இது இருக்கு இல்லையா, அந்த பத்திர ஊழல், அது பாண்டு கொடுத்த ஊழல், அது பயங்கரமா போயிட்டு இருக்கு. 1350 கோடி நம்ம மார்டின், லாட்ரி மார்டின் மட்டுமே கொடுத்திருக்காரு பாஜகவுக்கு. அப்ப அவரு எவ்வளவு பெனிஃபிட் அடைஞ்சிருப்பாரு பாருங்க. ஸோ இப்படி எல்லாம் வந்து நிறைய சம்பவங்கள் இருக்கு. ஏன்னா லாட்ரி மார்டின் அவர்களுடைய இதுல வந்து பாத்தீங்கன்னா 3-4 முறை இன்கம் டாக்ஸ் ரெய்ட் நடந்தது. அது ஒரு பக்கம் இருக்குது, நம்ம தனி டாபிக் பேசணும். அதாவது ஓபிஎஸ் அவர்களுக்கு இதுல என்ன ஒரு பிரயோஜனம் அப்படின்னா, இரட்டலை சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னா, இல்லைங்க எங்களுக்கு தான் கிடைக்கும், அதுக்கு சில விஷயங்கள் இருக்கு, அது ஒரு ரகசியத்தை நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னார் இல்லையா. அதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம் என்றால், நான் தான் ஒருங்கிணைப்பாளர் அங்க மேல தேர்தல் ஆணையத்துல இருக்கு. அது அவர் இப்ப நான் தான் பொதுச் செயலாளர்னு எடப்பாடி கொடுத்த கடிதத்தையும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அப்ப எதை வந்து அவர்கள் பரிசீலிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதே போல ஈரோடு இடைத்தேர்தலில் ஒரு இடைக்கால ஏற்பாடாகத்தான் இரட்டை சின்னம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது அவருடைய வாதமாக இருக்கிறது. அப்படி என்றால் தமிழ் மகன் உசேருக்கு மீண்டும் அந்த படிவத்துல கையெழுத்திட வாய்ப்பு இருக்கிறதா, அல்லது அந்த வாய்ப்பு ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் அது ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் பாஜக வந்து இதை என்கரேஜ் பண்ணாது அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு தோணுது. ஏன்னா சரத்குமார் இணைத்த மாதிரி ஓபிஎஸ்ஸையும் தங்கள் கட்சியில வந்து இணைஞ்சிருங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு அண்ணாமலை. அதெல்லாம் அவங்க காதுல வாங்கிக்கவே இல்லை. அதனாலதான் ரொம்ப நாளா கூட்டணி பேச்சுவார்த்தை இல்லாம ரொம்ப நாள் கழிச்சு பேசியிருக்காங்க. இப்ப காரணம் என்னன்னா, சரி மோடி அவர்கள் இன்னைக்கு வராரு, இன்னைக்கு வந்துட்டாரு நினைக்கிறேன், கன்னியாகுமரி திருவனந்தபுரம் வந்துட்டாரு, ஈவினிங் வந்து கன்னியாகுமரி வராரு நினைக்கிறேன். ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஏதோ ஒரு உள்ளடி வேலை நடக்குதுங்க, அது என்னங்கிறது தெரிஞ்சிடும். அதாவது இனி வரும் நாட்கள் ரொம்ப எளிதாக இருக்காது அதிமுகவுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சில செய்திகள் வருகின்றன. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போங்க. அதாவது இரட்டை இலை சின்னம் யாருக்கு கிடைக்க போகிறது? இவங்க ஓபிஎஸ் வந்து எவ்வளவு தொகுதியில நிக்க போறாரு? 3 4ங்கிறாங்க, இல்ல 1 தாங்க, இல்ல 2 தாங்கிறாங்க. ஏன்னா இவருக்கே டிடிவி தினகரனுக்கே 4 தொகுதிலாம் கொடுக்க முடியாதுங்க, 1 தான் கொடுக்க முடியுங்கிற மாதிரி சொல்றாங்கன்னு சொல்லி கேள்வி. 4 வேட்பாளர் உங்க வேட்பாளர் கொடுக்குறாங்க, ஆனா தாமரை சின்னத்துல நீங்க நிக்க முடியுமான்னு கேக்குறாங்களாம். இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கட்சியை கபலீகரம் செய்வதற்கு முயற்சிப்பதுங்கிறதே தவறு. ஸோ அந்த வேலையை செய்யாமல் அந்தந்த கட்சியை அந்தந்த கட்சியாக மதிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அதே போல தமிழ் மாநில காங்கிரஸுக்கும் 4 தொகுதி கொடுக்க தயார், ஆனால் நீங்க தாமரை சின்னத்தில் நில்லுங்கன்னு சொன்னதுக்கு ஒரு ஓகே சொல்லிட்டாருன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி இறங்கி போறது வேண்டாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது அவர்களுடைய விருப்பம், செய்யட்டும். ஓகே, நம்மளை மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். நன்றி. Thank you all, bye to everyone. So like பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.